நமக்கெல்லாம் தெரியும், ஈரானுடைய முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் ஹெலிகாப்டர் விபத்திலே மே மாதம் கொல்லப்பட்டிருந்தார். இவர்தான் இப்ராஹிம் ரைசி. இவர் மட்டுமல்லாமல் இவரோடு போன எட்டு பேர் ஹெலிகாப்டர் விபத்திலே பலியாகி இருந்தார்கள். அதிலும் குறிப்பாக இப்ராஹிம் ரைசிக்கு துணையாக இருந்த ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்துல்லாஹியன் அதிலே கொல்லப்பட்டார். இப்ராஹிம் ரைசி எப்படி இந்த காசா விவகாரத்தில் மும்முரமாக இருந்தாரோ அதைவிட அதிகமாக காசா விவகாரத்தில் மும்முரமாக செயல்பட்டவர் தான் அப்துல்லாஹியன். அவருடைய இழப்பு உண்மையில் காசாவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு பாரிய இழப்பாக மாறி இருந்த நேரத்தில் மே பத்தொன்பதாம் தேதி அசர்பைஜான் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதியில் வைத்து தான் இந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருந்தது. இந்த மரணத்தினுடைய பின்னணி என்ன, இதற்கு காரணம் என்ன என்கிற ரிப்போர்ட்டை இன்றைக்கு ஈரான் வெளியிட்டிருக்கிற ஐஆர்ஜிசி இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அதிலே அவர்கள் தெளிவாக ஒரு விவகாரத்தை சொல்லியிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் வடமேற்கு ஈரானில் இருந்த கடுமையான வானிலையும் அடர்ந்த மூடுபனியும் தான் விபத்துக்கான முதன்மை காரணமே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது என்பதை மிக துல்லியமாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். பல காரணங்கள் இதற்கு சொல்லப்பட்டது. அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, இஸ்ரேலுடைய தலையீடு இருக்குமா சொல்லப்பட்டது. எந்த தலையீடுகளும் கிடையாது. அன்றைய நாளுடைய வானிலை தான் இதற்கு மிக முக்கியமான காரணம் என்பதை இன்றைக்கு அவருடைய ஆய்வறிக்கை கண்டறிந்திருப்பதாக சொல்லுகிறார். அதே நேரத்தில் ஹெலிகாப்டருடைய பராமரிப்பு, அதே போன்று பழுது பார்க்கிறது தொடர்பான அனைத்து ஆவணங்களும் ராணுவ மற்றும் ராணுவத்துக்கு வெளியே உள்ள ஆய்வாளர்களால் மொத்தமாக நிபுணர்களால் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டது. அதிலும் எந்த கோளாறுகளும் ஹெலிகாப்டரில் இருக்கவில்லை. விபத்துக்கு ஹெலிகாப்டருடைய கோளாறுகள் எந்த விதத்திலும் இருக்கவில்லை. அது ஒரு காரணமே கிடையாது என்பதையும் மிக தெளிவாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, விமானத்தினுடைய ஹெலிகாப்டருடைய விமான பாதையை நாங்கள் துல்லியமாக ஆய்வு செய்து பார்த்திருக்கிறோம். அதிலே ஹெலிகாப்டர் கிளம்பினதிலிருந்து எந்த பாதையில் வந்து சேரணுமோ அந்த ரேடார் அடிப்படையில் அந்த பாதையில் தான் அவர்கள் பயணித்தார்கள். ஆனால் அந்த மலை மூட்டமும் பனிமூட்டமும் அதிகமாக இருந்ததுனால அந்த பாதையை விட்டு அவர்களால் வெளியேறவும் முடியவில்லை. அங்கிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதுதான் அந்த மரணத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இந்த விமானத்தினுடைய பாகங்களை எல்லாம் எடுத்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ஆய்வுக்குட்படுத்தி இருந்தார்கள். விமானத்தினுடைய பாகங்களை எடுக்கிற காட்சிகளை நீங்க இதுல பார்க்கலாம். இந்த பாகங்களை எல்லாம் நாங்கள் எடுத்து அது தொடர்பான ஆய்வுகள் எல்லாம் மேற்கொண்டிருந்தோம். குறிப்பாக என்ஜின் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதாகவும், பவர் சப்ளை யூனிட்டுகள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதாகவும், அதே போன்று எரிபொருள் பகுதிகள், டேங்க் பகுதி ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதாகவும், அதில் இருந்த மின்னணு உபகரணங்கள் எல்லாம் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதாகவும் மொத்தமான ஆய்வுகளுடைய அறிக்கைகள் அதுவும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதிலே விபத்து ஏற்படுவதற்கான எந்தவித வாய்ப்புகளும் இந்த எதிலையுமே இல்லவே. ஹெலிகாப்டர்ல எந்த பிரச்சனையுமே இல்லை, இது வானிலை தான் காரணம் என்பதை மிக துல்லியமாக சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் கூடுதலாக அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, மரணித்தவர்களுடைய உடல் பாகங்களை தடயவியல் குழுவினால் ஆய்வுக்குட்படுத்தி இருக்கிறோம். ஒன்றுக்கு பலமுறை ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வுல முடிவின் பிரகாரம் அதிலே எந்த விதமான நச்சுக்களோ அவர்களுக்கு திணிக்கப்பட்ட அது மாதிரி வேறு விதமான தாக்குதல்களோ அவர்கள் மீது மேற்கொள்ளப்படவில்லை என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஹெலிகாப்டருடைய பைலட்டுக்கோ வேற யாருக்கோ மற்ற மற்ற ஆட்களுக்கோ இந்த விதமான நச்சு பொருட்களை கொண்டு ஏதாவது அட்டாக் நடந்திருக்கிறதா, உணவுகள் அப்படி சேர்த்திருப்பாங்களா என்கிற விதமாகவும் ஆய்வு செய்து பார்த்திருக்கிறோம். அப்படியான எந்த விதமான காரியங்களும் அங்கே நடைபெறவில்லை. குறிப்பாக இது ஒரு நாசகார செயல்பாடு அல்ல அப்படின்ட்டாங்க. இதை வேற யாருமே உள்ள வந்து செஞ்ச ஒரு நாசகார செயல்பாடு கிடையாது. இது இயற்கையாக மூடுபனி காரணமாக, வானிலை காரணமாக நடந்த விபத்து. அது மட்டுமல்லாம இது ஒரு ஹெலிகாப்டர் மீதான எந்த தாக்குதல்களையும் யாருமே நடத்தவில்லை, தாக்குதல்களால் நடந்த ஒரு விபத்தும் அல்ல என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் சைபர் அட்டாக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த சைபர் அட்டாக் ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க. சைபர் அட்டாக்ல அதிகமாக பாதிக்கப்படுகிற நாடுகள்ல முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு யாருன்னு கேட்டால் இஸ்ரேல் தான். அதிகமான ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான சைபர் அட்டாக் அவர்களுடைய நாட்டின் மீது பலதரப்பாலை மேற்கொள்ளப்படும். அதில் அவர்கள் பலமுறை தோற்று போயிருக்கிறார்கள் என்பது ஆய்வறிக்கைகள் சொல்லக்கூடிய தகவல். ஆனால் சைபர் அட்டாக்ல ரொம்ப குறைவாக ரொம்ப சைபர் பகுதிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கக்கூடியது ஈரான். அவர்கள் மீது சைபர் அட்டாக்கும் இந்த ஹெலிகாப்டர் மீது எந்த விதமான தாக்குதல்களையும் செலுத்தப்படவில்லை. குறிப்பாக இதிலே எந்த விதமான லேசர் அட்டாக்குகளும் தூரத்திலிருந்து லேசர் மூலமாக எந்த விதமான எப்படியெல்லாம் ஒரு அழிவை உண்டாக்க முடியுமோ அந்த எந்த விதமான அழிவுகளும் இதிலே ஏற்படவில்லை. இது ஒரு இயற்கையாக நடந்த வானிலை மாற்றம் தான் இதற்கான காரணம் என்று ஐஆர்ஜிசி இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். மே மாதம் நடந்த விபத்து இன்றைக்கு முழுமையான அறிக்கையாக வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் இப்ராஹிம் ரைசியினுடைய கொள்கை கோட்பாடுகளில் நமக்கு ஆயிரம் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும், அவர்களுடைய சிந்தனைகள் மார்க்க ரீதியாக பல முரண்பட்ட நிலையில் அவர்கள் இருந்தாலும், காசா விவகாரத்தில் இப்ராஹிம் ரைசியினுடைய நடவடிக்கைகள் மிக துல்லியமாக இருந்தது. குறிப்பாக ஈரானுக்குள்ள புகுந்து ஈரானுடைய ஐஆர்ஜிசியினுடைய கட்டிடத்துக்குள்ளே இருந்த பாலஸ்தீன முன்னாள் பிரதமரை இஸ்ரேல் கொன்றிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் ஈரான் எந்த விதமான பதிலடிகளையும் கொடுக்காமல் இருக்கிறது. கொடுப்பேன் என்று சொல்றாங்க, இதுவரைக்கும் கொடுக்கல. அப்படி இருக்கிற நேரத்தில் ஆல்ரெடி சிரியாவில் இருந்த ஈரானுடைய துணை தூதுவர் ஆலயத்தின் மீது இஸ்ரேல் தாக்கியதற்காகவே முன்னூறு ட்ரோன்களை கொண்ட அட்டாக், அதே போன்று ஏழு பேலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேலுக்கு ஆட்டம் காட்டியது ஈரான். குறிப்பாக வரலாற்றில் முதல் தடவையாக இஸ்ரேல் மீது ஒரு அரபு நாடு, ஒரு மத்திய கிழக்கு நாடு பாரிய தாக்குதலை நடத்தியதும் அதுதான் என்பதையும் நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு பிறகு கண்ட ஒரு காட்சியாக இருந்தது. எனவே இப்ராஹிம் ரைசியினுடைய மரணம் என்பது காசா விவகாரத்தில் பாரிய இழப்பு என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அரசியல் ரீதியாக அவருடைய இழப்பு ஈடுகட்டப்படக்கூடிய ஒரு இழப்பு தான். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகிற காலங்களில் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நிம்மதி அடைய வேண்டும். அதற்காக நம்முடைய பிரார்த்தனைகள் தான் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய மறந்து விடாதீர்கள், அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள், அல்லாஹ்விடத்திலே குனூத்து நாசிலாவை இஸ்ரேலுக்கு எதிராக ஓத மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுப்போமாக. பயங்கரவாதம் ஒழிய வேண்டும், தீவிரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட்டு அனைவரும் நிம்மதியான மக்களாக இந்த உலகத்திலே வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.